AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் பாருங்க, ராசிக்குள்ளே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிர ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி. இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாருங்க, ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் பாருங்க ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே இருப்பதனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும் இந்த காலகட்டத்தில். அதே போல் கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். சென்றிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். முக்கியமாக குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது பாருங்கள், ஒரு சிலருக்கு வெயிட் ஏறும் உடம்பு. அதே போல் பாருங்கள், பண வரவில் நல்ல ஒரு திருப்தியை பார்க்க முடியும். அமோகமான பணப்புழக்கங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். ஏன் அப்படின்னா குரு வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ குரு பகவான் வீட்டில் ராகு இருந்து குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனி நல்ல ஒரு சம்பளத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் முழுவதும் தேங்கி கிடந்த, இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்றுடுங்க. அப்போ பண வரவில் நல்ல ஒரு, அதாவது தாராள பணப்புழக்கங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல் மூன்றாம் அதிபதி பாருங்கள் சுக்கிரன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் வீரியஸ்தானம். இந்த மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது பாருங்கள். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்துக்கிறது. அதே போல் ஆபரணங்கள் புதுசாக எடுக்க முடியும். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எடுக்க முடியும். அதே போல் மூன்றாம் அதிபதியை சனி பகவான் பார்க்கறதுனால புது வேலையாட்கள் அமைவார்கள். அதாவது அந்நியர் அந்நிய ஜாதிக்கார வேலையாட்கள் உங்களுக்கு அமைவதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறது பாருங்கள், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். பயணம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஜவுளி சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஏன்னா சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது பாருங்கள், உங்களுக்கு அது இன்னும் சொல்லப்போனால் லட்சுமி அருளக்கூடியவர், அழகுக்கு காரகன் சுக்கிரன், அவர் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த காலகட்டம் பாருங்கள், அமோகமான ஒரு பணப்புழக்கம், அமோகமான ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பார்த்ததெல்லாம் நன்மையில் முடியக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையுமே பாருங்கள் நல்ல ஒரு வசீகரம் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதாவது அழகு கூடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அழகுக்கு காரகன் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும்போது. அதே போல் சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும் வாகனக்காரகன் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது. அதே போல் முக்கியமாக கட்டிடம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் பாருங்கள் இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம். இந்த சிவில் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது. அதே போல் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் அமோகமான ஒரு யோகம் கிடைக்கும். இந்த சுக்கிரனும் சனியும் இரண்டு பேரும் நண்பர்கள், ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அந்த சுக்கிரன் வீட்டில் பாருங்கள் மிக பிரமாண்டம் என்று சொல்லக்கூடிய குரு இருக்கிறார். அந்த குரு வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ இந்த நாலைந்து கிரகங்களும் ஒருவர் ஒருவர் பாருங்கள் தொடர்பில் இருக்கிறாங்க. அப்போ இந்த காலம் நல்ல ஒரு சிறப்பான காலம். சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் எதிர்பார்த்த பண வரவுகளை பார்க்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே பாருங்கள் கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் இடத்துல ராகு இருந்துட்டு இருக்கிறாரு. அதே போல் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருப்பது பதவி பறிபோகும் அப்படின்லாம் பழைய பாடல் சொல்லுது. ஆனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக தான் இருக்கணும். பத்தாம் இடத்துல குரு வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் இருக்கிறார். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறது, மேலதிகாரிகளை பகைச்சிக்கிறது, இதெல்லாம் ஆகாதுங்க பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அப்போ குரு பத்தாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் உத்தியோகத்தில் ஒரு முழு ஈடுபாட்டோடு இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த இடமாற்றத்துக்கு அப்ளை செய்கிறது, அதே போல் ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை தேடுறது, இதெல்லாம் ஆகாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதாவது இருக்கிற வேலையை கட்டியாக பிடிச்சிக்கணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். அதே போல் கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். உடம்புல ஒரு அசதி தெரியும், ஒரு சோம்பல் தெரியும், ஒரு வேலையில் ஒரு நாட்டம் இல்லாத நிலையை கொடுக்கும். எங்கே போனாலும் தொல்லை, எங்கே போனாலும் இழுவரி, வேலைக்கு ஏற்ற கூலி கிடைக்காத ஒரு நிலை, இதெல்லாம் கொடுக்கும். பொதுவாக ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது பாருங்கள், உங்கள் கூட இருப்பவர்களாலேயே கஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும் இந்த கண்டகசனி காலகட்டத்தில். அப்போ கண்டகசனி காலகட்டத்தில் பாருங்கள் முக்கியமாக அதாவது உழைப்பால் உயர்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடுமையாக போராட கற்றுக்கணும் சிம்மராசிக்காரர்கள் இந்த கண்டகசனி காலகட்டத்தில். எங்கே போனாலும் கொஞ்சம் வேலை பளு இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் தொடர்ந்து போராடுவதனால பாருங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நம்ம எட்டி பிடிக்க முடியும். அதே போல் எட்டாம் இடத்துல ராகு இருந்து கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்துல ராகு இருப்பது பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பண முடக்கம் தருங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, பெருசாக இதுலேயும் முதலீடு பண்ணக்கூடாது எட்டாம் இடத்துல ராகு இருக்கிற வரையும். பொதுவாக எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் பண முடக்கம்னு அப்படின்னு அர்த்தம்.
அப்போ பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஒரு தொழில் பண்ண போகிறீங்கன்னா பெருசாக இந்த காலகட்டத்தில் பணத்தை கொண்டு எதுலையாவது போடுறது, பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த ரெண்டில் கேது இருக்கிறாங்க சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். ரெண்டாம் இடத்துல கேது இருப்பதும் பாருங்கள், முக்கியமாக கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, இதெல்லாம் கேது ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அதனால் எங்கே போனாலும் பாருங்கள், பேச்சை விடக்கூடாது, வார்த்தைகளை விடக்கூடாது. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற வரையும் சிம்மராசிக்காரர்கள் கீழே விழுந்து ஏதாவது பல்லில் அடிப்படுறது, கண்ணில் அடிப்படுறது, இது மாதிரி பிரச்சனைலாம் வரும் ரெண்டாம் இடத்துல கேது இருப்பது. அதே போல் ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். அப்போ யாருக்காவது ஜாயிண்ட் போடுறது, அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையும். அதனால் இந்த ஜாயிண்ட் போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறதெல்லாம் தவிர்க்கணுங்க சிம்மராசிக்காரர்கள். கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ராசியை நோக்கி கேது வந்துக்கிட்டே இருக்கிறார். இந்த விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, இப்போ சுக்கிரன் பாருங்க, ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பணப்புழக்கம் உண்டு. இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் பாருங்கள், பண வரவில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வசீகரம், நல்ல ஒரு கலகலப்பாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். ஆனால் சுக்கிரன் வந்து பாருங்கள் வாகனக்காரகன். ஆனால் வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் விழிப்பாக தான் போகணும். ஏன்னா சுக்கிரன் ராசிக்குள்ளே பகையாக சஞ்சாரம் செய்கிறார். அப்போ வாகன விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஆனால் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நல்ல ஒரு கலகலப்பாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள். இப்போ குரு சனி உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் ராசிக்குள்ளே இருக்கும்போது பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு கிரகம் நின்ற வீட்டு வேலையை செய்யும். உங்களுக்கு சுக்கிரன் பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவறமாட்டார். சுக்கிரனுக்கு ராசிக்குள்ளே இருக்கும்போது பாருங்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு மேன்மையை தரும். எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை கூடும் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம். அப்போ எங்கே போனாலும் ஒரு மேன்மை, எங்கே போனாலும் ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் பார்க்க முடியும். சுக்கிரனால் உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு நாட்களும் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பல தொல்லைகள் இருந்தாலும் இந்த இருபத்தி ஆறு நாட்களும் ஒரு மேன்மையான நாட்கள் அப்படின்னு உறுதியாக நம்ப முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்வி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.